அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் செவ்வாய்க்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரைகளை படித்து பார்த்து அந்த அறிவுரைகளை நம்முடைய வாழ்நாளில் கொண்டு வருவதற்காக நாமெல்லாம் முயற்சி செய்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிற ஹதீஸ் புகாரில் 2440வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்ற ஹதீஸ் பலமான செய்தியாகவும் இருக்கிறது. இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் சொல்லுகிறார்கள். நம்ம சாதாரணமாக என்ன விளங்கி வச்சிருக்கிறோம் எல்லோருமே? சொர்க்கத்துக்கு யார் போவா என்றால் மூமின்கள், நரகத்துக்கு யார் போவா காஃபியர்கள் அப்படின்னு விளங்கி வச்சிருக்கிறோம். ஆனால் இந்த ஹதீஸில் மூமின்களும் நரகத்திற்கு செல்வார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இந்த ஹதீஸை படிக்கும்போது ஆரம்பத்தில் நம்ம படித்து பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. மூமின்கள் எதற்காக நரகத்திற்கு செல்ல வேண்டும்? அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் போல இருக்குன்னு சொல்லி நம்ம தொடர்ந்து படிக்கும்போது தான் அதனுடைய உண்மையான விஷயம் நமக்கு விளங்குகிறது. அல்லாஹ்வை நம்பியவர்கள், மறுமையை நம்பியவர்கள், மலக்குகளை வேதங்களை நம்பியவர்கள், விதியை நம்பியவர்கள் தான் மூமின் என்று சொல்லப்படுகிறோம். மூமின்கள் ஏன் நரகத்துக்கு செல்ல வேண்டும் என்றால், நம்பிக்கை கொண்டு விட்டு, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு விட்டு, மறுமையை நம்பிக்கை கொண்டு விட்டு, அந்த நம்பிக்கை கொண்டதற்கு தோதுவாக அவர்கள் செயல்பாடுகள் இல்லாமல் இருந்தவர்கள், அதாவது பிதா செய்தவர்கள், மாசியத்து செய்தவர்கள். பிதான் என்னது? மார்க்கத்துக்கு புறம்பாக அல்லாஹ்வை நம்பிக்கை இருக்கும், ஆனால் அல்லாஹ்வும் தூதரும் சொன்னதற்கு மாற்றமாக செய்திருப்பார்கள்.
மாசியத்து என்று சொன்னால் அல்லாஹ் உன்னை கட்டளையிட்டிருப்பான், அதுக்கு மாறு செஞ்சிருப்பாங்க. இவர்களுக்கு என்ன தண்டனைன்னு சொன்னாக்கா, முதல்ல இவர்களை எல்லாம் அல்லாஹ் வந்து நரகத்திற்கு அனுப்பி விடுவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறாங்க. முதல்ல ஃபர்ஸ்ட் என்னது, ஒரு சாரார் அல்லாஹ்வை மறுத்துவிட்டு செல்லுகிற கூட்டம் டைரக்டாக நரகம் சென்றுவிடும், மௌத்தான் அடுத்த செகண்டே அதான். ஆனால் அல்லாஹ்வை நம்பிவிட்டு அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற, அல்லாஹ்வுக்கு அந்த மாசியத்து என்று சொல்லக்கூடிய அந்த பிதா என்று சொல்லக்கூடிய மார்க்கத்துக்கு புறம்பான காரியங்கள் செய்கிறாங்களா இல்லையா, இவங்களை முதல்ல கொண்டு போய் எங்கே போட்டுருவோம், அல்லாஹ் நரகத்தில் போடுவதாக ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அந்த காட்சிகள் ரசூலுல்லாஹி அவர்களுக்கு காட்டப்படுகிறது. அதை அப்படியே வர்ணிக்கிறாங்க இந்த ஹதீஸில். அபு சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹிலிருந்து கேட்ட அந்த செய்தியை சொல்கிறாங்க. இதா ஹலசல் முஃமினூன மினன் நாரி, நரகத்திலிருந்து சில நம்பிக்கை கொண்டவர்கள் தப்பிச்சு ஒடியாறுவார்கள் அப்படின்னு அர்த்தம். ஹலச என்று சொன்னது தப்பிச்சு விட்டா போதுன்னு ஒடியாறுறது. அப்போ ஏற்கனவே செய்த அந்த பாவங்களுக்காக அந்த இதுக்காக தண்டனை கொடுக்கப்பட்டு நரகத்தில் கிடந்த மூமின்கள் அல்லாஹ் சொல்லுவான் போல இருக்கு, என்னண்டு ஏஞ்சி ஓடுங்க அப்படின்னு சொல்லி. இவங்க என்ன செய்கிறாங்க, அப்படியே அந்த நிகழ்ச்சி காட்டப்படுகிறது ஹதீஸில். விட்டா போதுன்னு ஓடுறாங்க எல்லாம். எங்கேருந்து? நரகத்திலிருந்து அப்படியே வெளியே ஒடியாடுறாங்க. ஒடியாந்த உடனே அங்கேயும் விடல அவங்கள. ஹுபிசு பி கண்தரத்தி பைனல் ஜன்னத்தி வன் நாரி, இப்படி மூமின்கள் எல்லாம் விரண்டடித்து ஒடியாரும் பொழுது, தப்பிச்சு ஒடியாரும் பொழுது இடையில ஒரு பாலம் ஒன்று இருக்குது. எந்த பாலம் அது? சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் மத்தியில் ஒரு பாலம் இருக்கிறது. அந்த பாலத்தில் மலக்குகள் அவங்களாம் தடுத்து நிறுத்துறாங்க. வந்து போகக்கூடாது, இன்னும் அங்கே போகக்கூடாது, அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி. அங்கே என்னடா போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. நம்ம மேலே படிக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு பற்றி விளக்கம் சொல்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்த காசூன மதாலிம கானத் பைனஹு ஃபி துன்யா, உலக வாழ்க்கையில் அந்த நரகத்துக்கு போனவங்க மூமின்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டு அந்த பாலத்தில் உலகத்தில் நீங்கள் யார் யாருக்கு வந்து அநியாயம் செஞ்சீங்களோ நீங்கள் ரெண்டு பேரும் இந்த கணக்கை தீர்த்துங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஒரு கட்டளை போடுறாங்க. பாலத்தில் நின்றுக்கிட்டு ஒன்று தப்பிச்சு முடியாதது, ஒன்று நரகத்தில் எவ்வளோ காலம் கிடந்தாங்கன்னு தெரியல. முடியாத அந்த மூமின்களை கூட இடையில வந்து ஸ்டாப் பண்ணி ரெண்டு பேரும் அநியாயம் பண்ணிக்கிட்டீங்கல்ல, முதல் கணக்கு தீர்க்காங்க. எங்கே? அந்த பாலத்தில் வச்சு கணக்கு தீர்க்க சொல்லி அல்லாஹ் கட்டளை இடுகிறான். அப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அவங்க என்ன பேசிக்கிறாங்க? நீ என்ன எனக்கு செஞ்ச, நான் என்ன உனக்கு செஞ்சேன், எந்த சொத்தை உன் பேரில் நீ எழுதிக்கிட்ட, எந்த சொத்தை நீ எழுதிக்கிட்ட, எந்த அநியாயம் நீ பண்ண, உனக்கு கொடுக்கப்பட்ட அந்த கடமைகள் என்ன, எது செய்யாமல் இருந்த, எல்லாம் அங்கே பேசிக்குவாங்களாம். பேசிக்குவாங்கன்னு இது வந்து கற்பனைலாம் கிடையாது.
அந்த நிகழ்ச்சியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே படம் பிடித்து நமக்கு காமிக்கிறார்கள். தப்பிச்சு ஓடியார் மூமின்கள், பாலத்தில் வந்து நிற்கிற மூமின்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது. நீ என்ன செஞ்ச எனக்கு, நான் என்ன செஞ்சேன், என் சொத்தை நீ பிடுங்கின, உன் சொத்தை நீ பிடுங்கின, நடக்குதா இல்லையா உலகத்தில்? பலகீனர்களோட சொத்துக்களை பிடுங்கி பலமானவர்கள் எழுதி வச்சுக்கிறாங்க. அண்ணன் தம்பி சொத்துக்களை பிடுங்கி தங்கச்சி அப்போ அவங்கள ஏமாற்றி எழுதி வச்சுக்கிறாங்களா இல்லையா? நடக்குதா இல்லையா? அதே மாதிரி நம்பிக்கை கொண்டு விட்டு அல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமாக நடைமுறைப்படுத்தியவர்கள் இருக்கிறாங்க. எப்படி? எதை தடுத்தானோ வட்டி வாங்கி கொண்டு இருப்பது, சாராயம் குடிப்பது, அப்புறம் வந்து மற்ற அறமான செயலை செய்வது, ஒருவர் மற்றவருக்கு அநியாயம் செய்வது நடக்குதா இல்லையா? இன்றைக்கு மூமின்கள் பேர் நடக்க தான் செய்யுது. அப்போ இவர்களுக்கெல்லாம் அந்த பாலத்தில் எத்தனை ஆண்டு காலம் அவர்கள் நின்றாலும் ரெண்டு பேரும் முதல்ல கணக்கு தீர்த்தாகணும். கணக்கு தீர்த்து ஒருவர் மற்றவருக்கான அந்த இழப்பீடு இருக்குல்ல, அந்த இழப்பீடுகள் எப்படி இருக்குமா? அது அந்த இழப்பீடுகள் ஒருவர் செய்த நன்மை இன்னொருவருக்கு கொடுக்கப்படும். அநியாயம் செய்யப்பட்டவர்களுக்கு அநியாயம் செய்தவர்கள் நன்மை எடுத்து அல்லாஹ் கொடுத்து அதை பேலன்ஸ் ஆக்கி விட்டு அதற்கு தகுந்த மாதிரி ரெண்டு பேரையுமே சுத்தப்படுத்துகிறான் அல்லாஹ். அங்கே அந்த அந்த பிரிட்ஜில் வச்சு சுத்தப்படுத்தின பிறகு அதுக்கப்புறம் சொல்கிறான், இதை நக்கு வஹுதிபு. அதற்கு பிறகு எத்தனை ஆண்டுகள் கிடையாது அந்த பாலத்தில், அங்கே வரல ஹதீஸில் அந்த கணக்கெல்லாம் தீர்க்கப்பட்டு இந்த மூமின்கள் சுத்தமான ஆன பிறகு அதுக்கு பிறகு சொல்லப்படும் உதினலகும் பித்துகுல் ஜன்னா, இப்போ நீங்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு போங்க அப்படி சொல்லப்படும். அப்போ அந்த ரசூல் சொல்கிறாங்க, ஃபவல்லாஹி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி ல அஹதஹும் பி மஸ்கனத்தி ஃபில் ஜன்னத்தி அதல்ல அப்படி சொல்கிறாங்க, அதல்ல பி மன்சிலஹி கான ஃபில் துன்யா. இந்த உலகத்தில் அவர்கள் வீட்டை எப்படி அவர்கள் அறிந்து கொள்கிறார்களோ, வீடு கட்டி நம்ம இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம், தொழுகிறோம், நம்ம வீட்டுக்கு போகிறோம் இல்லையா? இதே மாதிரி அந்த அளவிற்கு அவர்கள் வந்து சொர்க்கத்தில் அவர்களுக்காக தயார் செய்யப்பட்டு வைத்திருக்கிற அந்த சொர்க்கத்தில் இவர்கள் எல்லாம் செல்வார்கள், அதை கண்ணால் இவங்க பார்ப்பாங்கன்னு சொல்லி சொர்க்கத்தில் நடைபெற இருக்கிற அந்த காட்சிகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் எடுத்துக்காட்டி இதை மக்கள்கிட்ட போய் சொல்லிருங்க இப்பயே. ஏன்னு சொன்னாக்கா நம்பிக்கை கொண்டால் மாத்திரம் பத்தாது, அல்லாஹ்வை நம்புகிறோம் என்று சொல்லிவிட்டு நம்ம இபாதத்து செய்தால் மாத்திரம் பத்தாது, அதற்கு தோதுவாக இந்த உலகத்தில் வாழுகிற காலங்களில் ஒருவர் மற்றவருக்கான அநியாயங்கள் கணக்கிடப்படும். அதற்கு பிறகு அல்லாஹ்வை நம்பிவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வை நம்பியதற்கு தோதுவாக வணக்க வழிபாடுகளில் முழுக்க முழுக்க இஹ்லாஸாக ஹலசாவாக அந்த வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்வுக்கு மாத்திரமே இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய பண்புகளை ஒரு மில்லி அளவு கூட அணு அளவு கூட வேறு யாருக்கும் கொடுத்து விடக்கூடாது.
அல்லாவிடமே கேட்க வேண்டிய விஷயங்களை அல்லாவிட்ட மாத்திரம்தான் கேட்க வேண்டும். அல்லாவுக்கும் நமக்குமான தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர நமக்கு ஏற்படுகிற எல்லா பிரச்சனையையும் அல்லாவிடத்தில் சொல்லி அதை முறையிட்டு அங்கிருந்து தீர்வை பெற வேண்டுமே தவிர நான் அங்கே செல்கிறேன் இங்கே செல்கிறேன் என்று சொன்னால் இதுதான் நிலைமை. இந்த ஹதீஸில் வரக்கூடிய 2440 வரக்கூடிய ஹதீஸுடைய நிலைமை தான் மூமின்களுக்கு என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் காட்டப்பட்டது ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு. சொர்க்கம் என்பது நரகம் என்பது இனிமேல் தான் போக போகிறோம். ஆனால் உயிரோடு இருக்கும்போது ரசூலுல்லாஹி ஏன் காட்டப்பட்டது என்று சொன்னால், அவர்கள் பார்த்த அந்த காட்சியை, சொல்லப்படுகிற அந்த காட்சியை மக்களுக்கு சொல்லும் பொழுது அவர்களுக்குள்ளே தாங்கள் செய்கிற அநியாயங்கள், தாங்கள் செய்கிற அந்த இணை வைப்பு கொள்கை, இவைகளெல்லாம் மாற்றிக்கொண்டு நாம் நம்பிக்கை கொண்டால் மாத்திரம் பத்தாதுங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே வர வேண்டும். அதற்கு பிறகு உயிரோடு வாழுகிற காலத்தில் ஒருவர் மற்றவரை மதித்து, ஒருவர் மற்றவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து, எந்த காலத்திலும் அநியாயம் செய்து விடாமல் நான் அல்லாஹ்வை சந்திக்கப் போகிறேன் என்ற எண்ணத்தோடு ஒரு நம்பிக்கை கொண்ட ஆண் பெண்கள் வாழ வேண்டும் என்பதும் இதுக்குள்ளே இருக்குது. ஏனென்று சொன்னால் இங்கே வேணால் ஏமாத்திரலாம், இங்கே வேணால் பலகீனர்களை நம்ம ஏமாற்றி பலமுள்ளவர்கள் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது அல்லாஹ் சொன்னதுக்கு மாற்றமாக நடந்து விடலாம். இங்கே தண்டனை கிடைக்காது. ஆனால் எங்கே கிடைக்குமா? அது அங்கே போய் நம்பிக்கொண்டு நம்பிக்கையாளர்களெல்லாம் சொர்க்கம் போவோம்னு நம்பிக்கொண்டு போகிற அந்த இடத்துல போயிட்டு இது போன்ற காட்சிகள் எல்லாம் காமிச்சு நீங்கள் உஷாராக இருந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள் இந்த ஹதீஸில். அப்போ இந்த ஹதீஸை படிக்கும்போது நமக்கு என்ன உணர்வு வர வேண்டும் என்று சொன்னால், நாம் எதிர்பார்த்து இருக்கிற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்ன எதிர்பார்ப்பு? நம்ம கண்டிப்பாக அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம். சந்திக்க போகிறோம் என்று சொன்னால் நமக்கு மத்தியில் நம்மோடு பழகுகிறவர்கள், நம்முடைய கடமையை நிறைவேற்றக்கூடியவர்கள், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், கொடுக்கல் வாங்கல்கள், இன்னும் வியாபாரங்கள் போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் அன்றன்றைக்கு தெளிவாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். தினம் தினம் நம்முடைய எல்லா அமல்களையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி? உதாரணமாக நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம், என்னென்ன தயார் பண்ணி வச்சுட்டு போகிறோம் ஊருக்கு போகிறதுக்கு. அங்கே 2 நாள் தங்குறோம்னு சொன்னாக்கா என்னென்ன தேவைப்படுது? 2 ட்ரெஸ்ஸு தேவைப்படுது, அங்கே போய் தங்குறதுக்கு காசு தேவைப்படுது, பேஸ்ட்டு பெருசு தேவைப்படுது, எல்லாம் நம்மளுக்கு மைண்டில் வருது இல்லை? அதே மாதிரி காலம் காலமாக இன்னொரு இடத்துக்கு தங்குவதற்காகத்தான் நாமெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது தினம் தினமுமே நாம் யாருக்காவது அநியாயம் செஞ்சுருக்கிறோமா? யார் விட்டு காசையாவது சாப்பிட்ருக்கிறோமா? யாருக்காவது மோசடி செஞ்சுருக்கிறோமா? நம்ம வாழ்நாளில் நம்மோடு இருக்கிற குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் நம்மளுடைய நிலைமை என்ன இருக்குது? நம்ம சொந்தக்காரங்களுக்கு மத்தியில் உறவு எப்படி இருக்குது? யாருக்காச்சும் ஏமாற்றி சொத்தை பிடிங்கி வச்சுருக்கோமா? யோசித்து பார்த்து கம்ப்ளீட்டாக நம்ம அது கணக்கை இங்கே தீர்த்துக்கணும். இங்கே தீர்த்துக்கிட்டு போனால் பிரச்சனை இல்லை. ஏன்? இங்கே போக போகிறத நம்ம விட்டுட்டு போகிற விஷயம் தான் இங்கே போக போகுது. அது கோடி ரூபா இருந்தாலும் அதுதான், 1 கோடி ரூபா இழப்பாக இருந்தாலும் இங்கே நமக்கு கொடுக்கப்பட்ட பொருள் தான் இழப்பாக ஆகப் போகிறது. அங்கே அப்படி கிடையாது. அங்கே கஷ்டப்பட்டு தூக்க ஃபஜ்ர் தொழுது, ஹஜ்ஜு செஞ்சு, உம்ரா செஞ்சு, தான தர்மங்கள் செஞ்சு, இன்னும் எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்த அமல்கள் எல்லாம் அங்கே போயிடும். ஏன்? அங்கே அந்த ரூபாய் நோட்டு கிடையாது, அங்கே கோடியும் கிடையாது, 10 ரூபாயும் கிடையாது, 100 ரூபாயும் கிடையாது. எல்லாமே செஞ்ச அமல்கள் தான் பரிகாரமாக கொடுக்கப்படும். ரசூலா கேட்குறாங்க, மன் முஃப்லிஸ் கேள்வி கேட்குறாங்க ரசூலா சஹாபாக்களை பார்த்து, மன் முஃப்லிஸ் தான் என்ன? அந்த எல்லாம் இருந்தும் ஒன்றும் இல்லாதவன் யார் தெரியுமா அப்படின்ட்டு ரசூலா வந்து சஹாபாக்கள்கிட்ட கேட்குறாங்க. அல்லாஹு ரசூலுஹு ஆலம்ங்கிறாங்க அவங்க எல்லாம். உங்களுக்கும் அல்லாஹுக்கும் உங்களுக்கு தான் தெரியும், ரசூலா சொல்லுங்க அப்படி சொல்லும் பொழுது ஒரு மனிதர் அங்கே வருவார். அங்கே கணக்கு தீர்க்கப்படுகிற இடத்துல அவருக்கு எதிராக வாதாடக்கூடியவர் நிறைய இவருக்கு அநியாயம் செஞ்சிருப்பார். இவர் செஞ்ச அமல்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட ஒன்றுமே இருக்காது கொடுக்கறதுக்கு. அவர் செய்த தீமைகள் இவருக்கு கொடுக்கப்பட்டு அந்த பொசிஷன் மாறி விடுங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டியவர் அங்கே போயிட்டு அமல்களை மாற்றி கொடுத்த காரணத்தினால சொர்க்கம் செல்ல வேண்டிய இவர் நரகத்திற்கும், நரகம் செல்ல வேண்டியவர் சொர்க்கத்துக்கு சென்று விடுவார்கள். அதனால எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் சொல்லி இந்த விஷயத்தை ரொம்ப எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு இந்த உலகத்தில் எவ்வளோ காசு போனாலும் பிரச்சனை கிடையாது, லேண்டு போனால் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு பணம் போனால் பிரச்சனை இல்லை. ஏன்? நம்ம விட்டுட்டு போனால் வேற ஆள் எடுத்துகிட்டு போக போகிறோம். உதாரணமாக நம்ம ஏமாற்றி ஒரு சொத்தை வாங்கி எழுதி வச்சிருக்கிறோம்னு வச்சுக்கோ, பேத்திக்கு தம்பிகிட்டேருந்து சொத்தை வாங்கி எழுதி வச்சுக்கிட்டோம். என்ன நடக்கும்? செத்து போனால் மௌத்தா என்ன நடக்கும்? விட்டுட்டு போக போகிறோம், அவ்வளோதான். அவங்களுடைய பிள்ளைகள் தான் அதை அடிச்சுக்குவான். நாளைக்கு நமக்கு ஏதாவது அங்கே ப்ராப்பர்ட்டி வருமா? வராது. மாறாக உயிரோடு இருக்கும் பொழுது, ஓஹோ நம்ம தம்பிக்கு நம்ம வந்து தப்பு செஞ்சிட்டோம், அக்காவுக்கு தங்கச்சிக்கு தப்பு செஞ்சிட்டோம், அல்லது வேற ஆளுக்கு வந்து தப்பு செஞ்சிட்டோம், மோசடி செஞ்சுன்னு சொல்லி இங்கேயே கணக்கு வழக்கை கொடுத்துட்டோம்னு சொன்னாக்கா நம்மளுக்கு பிரச்சனை வராது. ஏன்? இங்கே இருக்கிற இழப்புகள்லாம் இழப்புகளே கிடையாது. ஏன்னு சொன்னால் இங்கே விடப்படுகிற எல்லா பொருள்களும் வேற ஆளுக்கு உரியது. ரசூல் சொல்லிட்டாங்க, இந்த உலகத்தில் கொடுக்கப்பட்ட எல்லா பொருள்களும் வேற ஆளுக்கு உரியது. எப்பயுமே உங்களுக்கு நினைச்சிடாதீங்க. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? இந்த உலகத்தில் நீங்கள் சாப்பிட்டது, நீங்கள் உடுத்தியது, எல்லாருக்கும் கொடுத்து மகிழ்ந்தது, இந்த மூணு தான் உங்களுக்கு சொந்தங்கிறாங்க. நம்மளுக்கு ஒவ்வொரு தனி மனிதனுக்கு சொந்தமா? நீங்கள் முதல்ல சாப்பிட்டது, ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டது, வேற ஆளுக்கு கொடுத்து உதவி செஞ்ச விஷயங்கள் மாத்திரம்தான் உங்களுக்கு அங்கே வரும். பாக்கி எல்லாமே எவ்வளோ நீ சேர்த்து வச்சாலும் சரி, அது உனக்கு உரியது அல்ல, இந்த உலகத்தில் வேற ஆளுக்கு உரியது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. இது போன்ற ஹதீஸ்களை படிப்பதன் மூலமாக நமக்கு என்ன படிப்பினை கிடைக்கிறது? இந்த உலகத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக, ரொம்ப டெய்லி டெய்லி நம்மளை வந்து நினச்சி பார்த்து அதை வந்து மாற்றிக்கொண்டு நல்லபடியாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், கரெக்டாக தான் நான் இருக்கிறேன், யாருக்கும் நான் தீங்கு செய்யலை, மோசடி செய்யலை, எந்த இது என்னால் யாரும் பாதிக்கப்படலை, என் கடமையை சரியாக தான் செய்கிறேன்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிட்டு போய் நம்ம ரெடியாக இருந்துக்க வேண்டியது தான். அப்படி இல்லை என்று சொன்னால் இது போன்ற ஹதீஸ்களை படிக்கும்போது நமக்கு உணர்வு வந்து அது போன்று செய்த அந்த பாவங்கள், மாசியத்தில் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுக்கு மாறு செய்தல், அது போன்று கொடுக்கல் வாங்கல்கள், ஏதாவது ஏமாற்று தன்மை, மோசடி போன்ற விஷயங்கள் எல்லாம் நாமவே மனசு வந்து அல்லாட்ட ஒரு துவா செஞ்சுட்டு அவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒப்படைச்சிடணும். ஒப்படைத்து விட்டு தினம் தினம் நாம் தூங்க போகிறதுக்கு முன்பாக நம்ம ஒரு கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். எப்படி? நான் அல்ஹம்துலில்லாஹ் நைட்டு நான் மூத்தானன்னா எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை, எந்த கணக்கு வழக்கும் எனக்கு கிடையாது, எந்த கடனும் கிடையாது, யாருக்கும் மோசடி செய்யலை என்று சொல்லி, அதுக்காக தான் அல்லாஹ் பிஸ்மிக்க அமூத் வாகியா, யா அல்லாஹ் இந்த தூக்கத்தில் நான் தூங்க போகிறேன், மௌத்தானாலும் ஆவேன்னு சொல்லி தூங்க சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது போன்ற பழக்க வழக்கங்கள் நம்ம இடத்துல வரும் பொழுது தான் நம்ம சுத்தமானவர்களாக நாம் ஆகுவோம். டைரக்டாக சொர்க்கம் செல்ல வேண்டுமானால் இதான் வழிமுறை. அது அல்லாத அங்கே போய் நின்றுக்கிட்டு இவர் இது செஞ்சார் அது செஞ்சார், இப்போ கொஞ்ச நாளைக்கு போய் நரகத்துக்கு போ, அங்கே ஓடிய தப்பிச்சு ஓடியாந்துரு, இங்கே வந்து கணக்கு வழக்கை தீர்த்துக்க, இதெல்லாம் வந்து நமக்கு செட் ஆகாது என்று நினைத்து வல்ல ரஹ்மான் நமக்கு அருள் புரிய வேண்டும். நம்மிடத்தில் இருக்கிற தவறுகளை களைந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை சந்திப்பதற்கு நாம் எல்லோரும் ரெடியாக இருக்க வேண்டும் என்ற கொள்கையை தான் நமக்கு ஆணித்தரமாக அல்லாஹ்வும் தூதர் உணர்த்துகிறார்கள். ஆக சந்திக்கப் போகிற இடத்துல தெளிவாக சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு உங்களுக்கு வல்ல ரஹ்மான் தந்து அருள் புரிய வேண்டும். நம்மிடத்தில் இருக்கிற தவறுகளை முதல்ல நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். முதல்ல நம்மிடத்தில் இருக்கிற தவறுகளை வந்து உள்ளத்தின் இடத்தில் உணரும் போது தான் அதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். உணரவே இல்லை, இதெல்லாம் என்ன தப்பா, அதெல்லாம் போய் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாக்கா நம்பிக்கையற்ற தன்மை ஒன்று வந்துடும். சந்திக்க போகிறோம் என்பதில் சந்தேகமாகிடும். அதுக்கு பிறகு அதுக்கு ஒரு தண்டனை கிடைச்சி போயிடும். அப்போ நிறைய விஷயங்கள் இந்த மன சம்பந்தப்பட்டதெல்லாம் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வருகின்ற வாரங்களெல்லாம் பார்ப்போம். அப்போ சொல்லக்கூடிய கருத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ தெளிவாக சொல்றாங்க பாருங்கள். ஹதீஸை நான் ஆரம்பத்தில் படிக்கும்போது எதுக்குடா மூமினுக்கு போய் நரகம் போகிறாங்கன்னு படிக்கும்போது தான் இவ்வளோ விஷயம் உள்ளே வருது, இவ்வளோ வாசகம் இன்னும் இந்த ஹதீஸில் வாசகங்கள் இருக்குது. நேரத்துக்கு கருதி நம்ம முடிக்கிறோம். அதெல்லாம் சொல்கிறேன், ஒரு பாயிண்ட் தான் நம்மளுக்கு தேவை. என்னது? தினம் தினம் அல்லாஹ்வை மாத்திரமே வணங்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி வாழ்ந்து யாருக்கும் எந்த விதமான கணக்கு வழக்கு பாக்கி இல்லாமல் அல்லாஹ்வை சந்திக்கப் போகிற என்ற நினைப்போடு வாழக்கூடிய ஒரு விஷயம் நமக்குள்ளே வர வேண்டும். அதுதான் நம்முடைய இபாதத்தில் இன்னும் ஸ்ட்ராங்காக இருப்பதற்கு உதவியாக இருக்கும். வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நல்வாழ்வளிப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.